மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவரால் தேவார பாடல் பாடப்பெற்றதும், பக்தர் மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி யமனை காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு புராண நிகழ்வுகளை உள்ளடக்கிய உலக புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இத்தலத்தில் ஆயுள் ஹோமம் மற்றும் அறுபது வயது தொடங்குபவர்கள் உக்கிரரத சாந்தி, அறுபது வயதில் பூர்த்தியடைந்தவர்கள் சஷ்டியப்த பூர்த்தி, எழுபது வயது பூர்த்தியடைந்தவர்கள் பீமரத சாந்தி, எண்பது வயது பூர்த்தியடைந்தவர்கள் சதாபிஷேகம், தொண்ணூறு வயது பூர்த்தியடைந்தவர்கள் கனகாபிஷேகம், நூறு வயது பூர்த்தியடைந்தவர்கள் பூர்ணாபிஷேகம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே திருத்தலமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கடையூர் கோவிலுக்கு இன்று காலை அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தனது அறுபது வயது பூர்த்தியடைந்ததை அடுத்து அவரது மனைவி அனுராதாவுடன் வருகை தந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் கோபூஜை, கஜபூஜை செய்த பின்னர் கோவிலுக்குள்ளே சென்று கள்ளவர்ண விநாயகர், ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தி, ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்மன் சன்னதியில் சென்று சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: அறுபது வயது பூர்த்தியடைந்ததை அடுத்து அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்பாளின் அனுகிரகத்தை பெறுவதற்காக வந்துள்ளோம் என்றார்.